வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது SRB அண்ட் CCB தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். இதாவது இது எல்லாமே வந்து கூட்டுறவுத்துறை சம்மந்தமான தேர்வுகள் தான். இப்போ வந்து டிஆர்பி தேர்வு வந்து முடிஞ்சுது. இந்த தேர்வில் வந்து ஒரு சிலர் நல்ல மதிப்பெண்களை வாங்கிட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகி இன்டர்வியூ முடிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் குறைவான மதிப்பெண்கள் வாங்கி வெளில போயிடுப்பீங்க. ஸோ அதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க. அடுத்து எஸ்ஆர்பியும் CCB தேர்வும் ரெடியாக இருக்குது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த தேர்வில் விட்டதை பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓரளவுக்காவது சிலபஸை கவர் பண்ணியிருக்கணும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து நம்ம சுமாராக படிச்சிருந்துருப்போம், அல்லது வந்து ஆவரேஜாக பார்த்துட்டு ஏதோ சரி ஓகே எழுதி பார்ப்போம், யாரும் இல்லை நம்ம தான் போயிடுவோம் அப்படின்ற ஒரு அசால்ட்டு தனத்தான ஒரு மேம்போக்கான அசால்ட்டு தனத்தால் தான் நம்மளோட வாய்ப்பு அப்படின்றது பறி போயிருக்கும். ஒரு நூற்றி பத்து கேள்வியிலோ ஒரு நூற்றி பதினஞ்சு கேள்வி நூறு கேள்விகள் வந்து சரியாக அட்டன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த இதில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எல்லா பக்கமும் அலையாமல் இந்த முறை நூற்றி அறுபது கேள்வி நான் கரெக்டாக போடணும், கரெக்டாக போட்டால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை தெ தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி போட்டவங்க எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் போயிடலாம். ஒரு நூற்றி முப்பதோ நூற்றி இருபதோ போட்டாலுமே ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் கடைசியில் நூற்றி முப்பது போட்டவங்களுக்கும் கிடச்சிருக்கு. பட் அந்த மாதிரியான கன்ஃபியூஷன்லாம் வராமல் முடிஞ்ச வரைக்கும் நூற்றி எழுபது கொஷின் நூற்றி அறுபது கொஷின் போடுற அளவுக்கு நீங்கள் ஓரளவுக்காவது ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது போக முடியும். சும்மா ஒரு நூற்றி பத்து போட்டுட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும் போயிட்டு எனக்கு வந்து இந்த கட் ஆஃப் இந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ வருமா அப்படின்னு தேடி தேடி அலையிறதுக்கு பதிலாக தேர்வுக்கு முன்னாடி அலைஞ்சு திரிஞ்சு எங்கே மெட்டீரியல்ஸ் கிடைக்குது, எங்கே என்ன டேட்டாஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு நீங்கள் படித்து ஓரளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகி நல்ல முறையில் தேர்வு எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக வேலை அப்படின்றது கிடைக்கும். அதை விட்டுட்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அலையிற அலைச்சலை தேர்வுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஏன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் தொண்ணூறு சதவீத தேர்வர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், டெஸ்ட் பேட்ச்னா டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம், மெட்டீரியல்னால் மெட்டீரியல் வாங்கிக்கலாம், எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த தொண்ணூறு சதவீதம் பேராலையும் போக முடியாது. இந்த ஒரு பத்து சதவீதம் பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை இந்த மாதிரியான தேர்வுகள் எழுதுகிறவங்களா இருப்பாங்க, அவங்களால மட்டும்தான் உள்ளே போக முடியும். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதத்தோட எண்டுலேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் நானும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு படித்தோன்னா நானும் இதுக்கு போகிறேன்ற மாதிரி நானும் போருக்கு போகிறேன்ற மாதிரி போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வர வேண்டியதான். அதனால் தயவு செஞ்சு இப்போவே முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சிலபஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க, அதை எந்த அளவுக்கு கவர் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. நம்ம மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னாலும் அந்த டிஸ்பிளேல ஒரு நம்பர் தெரிஞ்சில, அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அல்லது வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு பெய்டு மெட்டீரியல்ஸ் தான், அந்த மெட்டீரியல்ஸை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வாங்குறதும் ஒன்றும் கிடையாது, வாங்கி அப்படியே தூசி தட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு அதை அவ்வளோதான் மெட்டீரியல் வாங்கிட்டேன் நான் படிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த தொண்ணூறு சதவீதத்தில் ஒருத்தராக தான் இருப்பீங்க. பத்து சதவீதத்தில் ஒருத்தராக இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். படித்தால் மட்டும்தான் வேலை அப்படின்றது கிடைக்கும். இப்போவே எந்த அளவுக்கு போட்டி இருந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு இதுக்கு மேலேயும் சொல்லி உங்களுக்கு இது பண்ண தேவையில்ல. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.